பள்ளி மாணவர்களுக்கு ஏற்ற மாதிரி அகர வரிசையில் அழகான கவிதை. இந்த கவிதை நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு முதல் பரிசு தான். முழு கவிதையும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் அதை பார்த்து எழுதிக்கோங்க, படிச்சுக்கோங்க. பெருந்தலைவர் காமராஜர் பற்றி அகர வரிசையில் ஓர் அழகிய கவிதை. இல்லத்துறவி காமராஜர் அறிவு பசி தூண்ட அமுதம் அள்ளி வைத்தார். ஆயிரம் கோவில் கட்டி அனைத்தும் பள்ளி என்றார். இல்லை என்று சொல்லும் மனதை தள்ளி வைத்தார். ஈகை மனம் கொண்டு இதயம் வென்று நின்றார். உலகம் வியந்து நின்ற அறிவை தன்னுள் கொண்டார். ஊரார் குறை அறிந்து அவற்றை கிள்ளி வைத்தார். எதையும் தாங்கும் உள்ளம் உழைப்பை முன்னே வைத்தார். ஏற்றம் காண வேண்டி நீரை தேக்கி வைத்தார். ஐயம் ஏதுமின்றி வீரர் பெயரை வென்றார். ஒழுக்கம் இதுவே என்று அரசியல் அறிய நின்றார். ஓங்கிய புகழ் சேர்த்து உலகை தன்னுள் கொண்டார். ஔவை வழி தன்னில் இல்லத்துறவு கொண்டார். ஔவை வழி தன்னில் இல்லத்துறவு கொண்டார். இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம், ஒரு நல்ல தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாமே. நன்றி.